ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், YouTube ல மணி ஏர்ன் பண்ணணும் அப்படின்னு பர்பஸில் நம்ம சேனல் ஸ்டார்ட் பண்ணியிருக்கீங்களா? உங்களுக்கான வீடியோ தான் இது. ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஏன்னா இதில் க்ரிட்டேரியா அப்படின்னு சொல்லி ஒரு பிக்கெஸ்ட் ஒரு ஆப்ஷன் வந்து கொடுத்துருக்குறாங்க யூடியூப் சைட்லேருந்து. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா 1000 சப்ஸ்கிரைபர் கம்ப்ளீட் பண்ணியிருக்கணும். அது கூடவே 4000 watch hours வந்து நம்ம வந்து கம்ப்ளீட் பண்ணியிருக்கணும். நிறைய ஃப்ரெண்ட்ஸ் வந்து 1000 சப்ஸ்கிரைபர் வந்து ஈஸியாக கம்ப்ளீட் பண்ணிடுவோம். ஆனால் அந்த 4000 வாட்ச் ஹவர்ஸை கம்ப்ளீட் பண்ணுறது பார்த்தீங்கன்னா ரொம்ப டிஃபிகல்ட்டான டாஸ்காக இருக்குது. இந்த 4000 மணி நேரத்தை நம்ம எப்படி ஈஸியாக கம்ப்ளீட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி தான் இந்த வீடியோவில் easy and tips and trick மாதிரி நான் உங்களுக்கு சொல்லியிருக்கிறேன். வீடியோ ரொம்ப யூஸ்ஃபுல்லுங்க. சின்ன சின்ன யூடியூபராக இருந்தாலும் சரி, இல்லை இப்போ தான் புதுசாக யூடியூப் சேனல் ஸ்டார்ட் பண்ணியிருக்கீங்க அப்படின்னு சொல்லக்கூடியவங்களா இருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கான வீடியோ தாங்க. ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஃபர்ஸ்ட் வந்து நம்ம எப்படி இந்த 4000 மணி வாட்ச் ஹவரை கம்ப்ளீட் பண்ண போகிறோம் அப்படின்னு சொல்லி எல்லாருக்குள்ளேயும் ஒரு கொஸ்டின் இருக்கும். ஏன்னு கேட்டிங்கன்னா 1-2 இயராக வந்து இந்த யூடியூப் வந்து ஜேர்னியில் வந்து பயணம் பண்ணிகிட்டு இருப்போம். ஆனாலும் என்னால் இந்த மணி நேரத்தை கம்ப்ளீட் பண்ண முடியலை அப்படின்னு சொல்லி நிறைய ஃப்ரெண்ட்ஸ் வந்து கமெண்ட் பண்ணியிருக்கீங்க. எப்படி ஈஸியாக கம்ப்ளீட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி தான் இந்த வீடியோ. ஃபர்ஸ்ட் நம்ம வந்து 4000 watch hours வந்து அந்த ஹவர் இருக்குல்ல, அதை வந்து நம்ம வந்து மினிட்ல வந்து கன்வெர்ட் பண்ணிக்கலாம். நம்ம மினிட்ல கன்வெர்ட் பண்ணும்போது நமக்கு 2,40,000 மினிட் வந்து நமக்கு தேவைப்படுது யூடியூப்பில் பணம் சம்பாதிக்கிறதுக்கு. இந்த 2,40,000 வியூஸை நம்ம எப்படி கம்பேர் பண்ண போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒவ்வொரு வீடியோக்கும் YT ஸ்டூடியோவில் ஆவரேஜ் வியூ டூரேஷன் அப்படின்னு சொல்லி கொடுத்துருப்பாங்க. ஆவரேஜ் வியூ டூரேஷன் அப்படின்னா நம்மளோட ஒரு ஒரு வீடியோவும் மக்கள் வந்து எவ்வளவு மணி நேரம் வந்து நம்மளோட வீடியோ பார்த்துருக்காங்க அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இந்த ஆவரேஜ் வியூ டூரேஷன் வந்து நம்மளோட 4000 வாட்ச் ஹவர்ஸ்க்கும் என்ன சம்பந்தம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மக்கள் எவ்வளோ நேரம் நம்மளோட வீடியோவில் டைம் ஸ்பெண்ட் பண்ணுறாங்களோ அதை பொறுத்து நம்மளோட வியூஸ் வந்து ரொம்பவே கம்மியாகும். இப்போ வியூஸ் எப்படி கம்மியாகுதுன்னு உங்களுக்கு எக்ஸாம்பிள் சொல்கிறேன். என்னோட ஒரு வீடியோக்கு 2 மினிட்ஸ் வந்து மக்கள் வந்து டைம் ஸ்பெண்ட் பண்ணி பார்த்துருக்காங்க அப்படின்னு சொன்னோம் அப்படின்னா எனக்கு எவ்வளோ வியூஸ் தேவைப்படுதுன்னு பார்த்தீங்கன்னா 1,20,000 மணி நேரம், அதாவது மினிட்ஸ் மட்டும்தான் எனக்கு தேவைப்படுது. இப்போது என்னோட ஆவரேஜ் டியூரேஷன் வியூ வந்து 3 நிமிஷம் வந்து என்னோட ஒவ்வொரு வீடியோவும் மக்கள் வந்து பார்த்துருந்தாங்க அப்படின்னு வச்சுட்டா எனக்கு வந்து 80K அந்த அளவு தான் வியூஸ் வந்து தேவைப்படுது. நமக்கு வந்து வியூஸ் வந்து கம்மியாக தான் இருக்குது, ஆனால் மினிட் வந்து அதிகமாக நம்ம கொண்டு வரணும். அப்போ என்ன பண்ணணும், நம்மளோட வீடியோவை இன்ட்ரெஸ்டிங்காகவும் மக்களுக்கு பிடிக்கிற விதமாகவும் நம்ம கொடுத்துக்கிட்டே இருக்கணும். நிறைய ஃப்ரெண்ட்ஸ் வந்து யோசிப்பாங்க, நான் நல்லா தான் வீடியோ வந்து போஸ்ட் பண்ணிகிட்டு இருக்கிறேன், ஆனாலும் எனக்கு வீடியோவுக்கு வியூஸும் இன்க்ரீஸ் ஆக மாட்டேங்குது, என்னோட வாட்ச் ஹவர்ஸும் இன்க்ரீஸ் ஆக மாட்டேங்குது அப்படி சொல்லுவீங்க. வீடியோ வந்து 3 டைப்பில் வந்து நம்ம போஸ்ட் பண்ண வேண்டி இருக்குது. அது என்னன்னு சொல்லி இந்த வீடியோவோட எண்டில் சொல்லியிருக்கிறேன். கண்டினியூ வாட்ச் பண்ணி பாருங்கள். இப்போ என்னோட ஆவரேஜ் டியூரேஷன் வியூ பார்த்தீங்கன்னா 4 மினிட்ஸ் இருக்குது அப்படின்னு வச்சுட்டோம்னா என்னோட வியூஸ் வந்து எவ்வளோ தேவைப்படுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒன்லி 60K views மட்டும்தான் தேவைப்படுது. இப்போ உங்களுக்கு புரிஞ்சிருக்கும், ஆவரேஜ் வியூ டூரேஷன் வந்து எனக்கு அதிகமாச்சு அப்படின்னா என்னோட வியூஸோட கவுண்ட் வந்து கம்மியாகுது. ஸோ நம்ம என்ன பண்ணணும், வீடியோவோட எவ்வளோ இன்ட்ரெஸ்டிங்காக நம்ம கொடுக்க முடியுமோ, மக்களை எவ்வளோ நேரம் நம்மளோட வீடியோவில் ஸ்பெண்ட் பண்ண வைக்க முடியுமோ அந்தந்த விஷயத்தெல்லாம் நம்ம ஃபாலோ பண்ணணும். இப்போ அது என்னென்ன விஷயங்கள் அப்படின்னு நான் ஷேர் பண்ண போகிறேன். ஃபர்ஸ்ட் நம்ம ஒரு வீடியோ எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா மொத்தம் 3 டைப்பில் வந்து நம்மளோட வீடியோ வந்து இருக்கணும். ஃபர்ஸ்ட் என்னன்னு பார்த்தீங்கன்னா நம்மளோட தம்ப்லைன் அண்ட் டைட்டில். ஏன்னா நம்மளோட வீடியோ வந்து மக்கள் எல்லாருமே ஜென்ரலாக வீடியோ பார்க்கும்போது ஸ்க்ரோல் பண்ணிட்டு இருக்கும்போது நம்மளோட வீடியோவோட தம்ப்லைனை மட்டும்தான் அவங்க பார்ப்பாங்க. தம்ப்லைன் அண்ட் டைட்டில் மட்டும்தான் பார்ப்பாங்க. அது பிடிச்சிருந்தா மட்டும்தான் நம்மளோட வீடியோவை கிளிக் பண்ணி உள்ளே வந்து பார்ப்பாங்க. ஸோ நம்மளோட தம்ப்லைன் வந்து ரொம்பவே இம்பார்ட்டன்ட். தம்ப்லைனை வந்து எப்படி அட்ராக்டிவாக மேக் பண்ணணும் அப்படின்னு சொல்லி நான் வீடியோ போஸ்ட் பண்ணியிருக்கிறேன். நான் உங்களுக்கு ஐக்கானில் கொடுக்குறேன், மறக்காமல் விசிட் பண்ணி பாருங்கள். அப்படி நம்மளோட தம்ப்லைனை கிளிக் பண்ணி வரக்கூடிய ஆடியன்ஸை கிட்டத்தட்ட 4 நிமிஷம் நம்மளோட வீடியோவில் டைம் ஸ்பெண்ட் பண்ண வைக்கணும். அப்போ நம்மளோட 4 நிமிஷத்துக்கு மக்கள் வந்து என்ன பண்ணணும், வீடியோ வந்து இன்ட்ரெஸ்டிங்காக இருந்தால் மட்டும்தான் நம்மளுக்கு டைம் ஸ்பெண்ட் பண்ணுவாங்க. இப்போ நான் 3 பார்ட் இப்படி சொன்னேன்ல, ஃபர்ஸ்ட் வந்து டைட்டில் அண்டு தம்ப்லைன் வந்து இன்ட்ரெஸ்டிங்காக கொடுக்கணும். செகண்ட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ எதனால் அந்த தம்ப்லைனை கிளிக் பண்ணுறாங்க அப்படின்னு வச்சுக்கலாம். இப்போ அவங்க தேடிக்கிட்டு இருக்கக்கூடிய விஷயம் வந்தால் மட்டும்தான் அந்த தம்ப்லைனை கிளிக் பண்ணி அவங்க வந்து உள்ளே வருவாங்க. ஏன்னா அது அவங்களுக்கு ஒரு ப்ராப்ளம் இருக்குது, அந்த ப்ராப்ளத்தை வந்து சொல்யூஷன் தேடி வந்து அந்த வீடியோவை கிளிக் பண்ணி வருவாங்க. ஸோ அந்த வீடியோவில் அவங்க தேடிக்கிட்டு இருக்கக்கூடிய ப்ராப்ளத்தோட சொல்யூஷன் கிடைக்க போகுது அப்படின்னு நம்பி வருவாங்க. அப்போ நமக்கு என்ன, அந்த வீடியோவில் என்ன ப்ராப்ளத்தை பற்றி நம்ம பேசிகிட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்லி ரொம்ப கிளியராகவே நம்ம வந்து சொல்லிடணும் ஸ்டார்டிங்லேயே. தேர்டு ஒன்று என்னென்னு பார்த்தீங்கன்னா, ப்ராப்ளத்தை மட்டும் சொல்லி விட்டுட்டா போதுமானது கிடையாது, அதுக்கான சொல்யூஷனும் நம்மக்கிட்ட வந்து கண்டிப்பாக இருக்கணும். ஒரு வீடியோ நம்ம மேக் பண்ணுறோம் அப்படின்னா அந்த வீடியோவில் இருக்கக்கூடிய கண்டென்ட்டாக இருக்கட்டும், அதில் வந்து சொல்யூஷனோட நம்ம வந்து முடிக்கணும். அவங்களுக்கு தேவையான சொல்யூஷன் கிடச்சிச்சு அப்படின்னா நம்மளோட வீடியோவை அவங்க ரெகுலராக பார்க்க ஆரம்பிப்பாங்க. இன்னொரு விஷயம் வந்து கண்டினியூஸாக பார்க்க ஆரம்பிப்பாங்க. அதன் மூலமாக நம்மளோட ஆவரேஜ் வியூ டூரேஷன் வந்து அதிகமாகும். உங்களுக்கு இப்போ ரொம்ப கிளியராகவே புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். மக்கள் ஒன்ஸ் நம்ம வீடியோ கிளிக் பண்ணி வர்றது மட்டும் முக்கியமான விஷயம் கிடையாது. அவங்களுக்கு தேவையான விஷயத்தை நம்மளோட வீடியோவிலேருந்து அவங்க எடுத்துகிட்டு போகணும், அதுதான் ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஸோ நம்மளோட வீடியோ எப்படி கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி சிம்பிளாக உங்களுக்கு நான் சொல்கிறேன் பாருங்கள். வந்து தம்ப்லைனை கிளிக் பண்ணி வராங்க. வந்த உடனே ஃபஸ்ட்டு என்ன இருக்கும், ஸ்டார்டிங்கில் எடுத்த உடனே நான் வந்து ஒரு குக்கிங் சேனல் வச்சுருக்கேன் அப்படின்னா எடுத்த உடனே நான் வந்து சமைக்க ஆரம்பிச்சிட்டேன் அப்படின்னு சொன்னால் அவங்களுக்கு வந்து அதில் இன்ட்ரெஸ்டே வராது. ஃபர்ஸ்ட்டு வந்து நம்ம என்ன பண்ணணும், அதுக்கு தேவையான இன்க்ரீடியன்ட்ஸ் என்ன, அதனோட பயன்கள் என்ன அந்த அப்படின்னு சொல்லி நிறைய ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான விஷயத்த கொடுக்கணும். அப்படி இல்லைன்னா சமைச்சு முடித்த உடனே அந்த சமையல் வந்து எப்படி ஃபினிஷிங், அதாவது அதோட ஸ்ட்ரக்சர் எப்படி இருக்குன்னு சொல்லி நம்ம வந்து இன்ட்ரோலே நம்ம மேக் பண்ணி கொடுக்கணும். அதாவது பீப்புளை ரசிக்கும்படியே நம்மளோட வீடியோவை ஸ்பெண்ட் பண்ண வைக்கணும். அப்படி இன்ட்ரோ வந்து ரொம்ப சூப்பராக இருந்துச்சு அப்படின்னு சொன்னால் ஓகே, இந்த இன்ட்ரோவுக்காகவே நம்ம என்ன பண்ணுறோம், வீடியோ நல்லா இருக்கும் போலயே நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் நம்ம பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி மக்கள் வந்து டைம் ஸ்பெண்ட் பண்ண வாய்ப்பு இருக்குது. ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் இது. இன்ட்ரோவுக்கு அப்புறம் நம்ம என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா, நம்மளோட வீடியோவில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு கண்டென்ட்டாக இருக்கட்டும் எல்லாமே ஜென்யூனாக இருக்கணும். நம்ம தம்ப்லைனில் ஒரு விதமாக நம்ம தம்ப்லைன் வச்சுட்டு வீடியோக்குள்ளே நம்ம பேசுகிறது எல்லாமே டிஃப்ரெண்ட்டாக இருந்துச்சு அப்படின்னா மக்கள் வந்து விரும்ப மாட்டாங்க. ஏன்னு சொன்னால் மக்கள் வந்து ஒரு ஆப்ஷன் மட்டும்தான் இங்கே வந்து கிடையாது. ஏன்னா நிறைய விதமான யூடியூப் சேனல்ஸ் இருக்கா. அதனால் ஒரு விஷயத்தை நான் உங்ககிட்ட தேடி வரேன், தேவையான அளவு எனக்கு வந்து சாட்டிஸ்ஃபைடு இல்லை அப்படின்னு சொன்னால் உங்களோட வீடியோவை அவங்க ரெகுலராக பார்க்க மாட்டாங்க. ஸோ நீங்கள் வந்து தம்ப்லைனில் ஒரே விதமான டைட்டில் வச்சுட்டு வீடியோக்குள்ளேயும் சேம் கண்டென்ட்டை பேசுனீங்க அப்படின்னா உங்களோட வீடியோவை அவங்க நம்பி ரெகுலராக சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணுவாங்க. இது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் ஃப்ரெண்ட்ஸ். அடுத்து சொல்யூஷன், அவங்க தேடி வந்த விஷயத்தை மட்டும் நம்ம சொல்லிகிட்டு இருக்காம அதுக்கான சொல்யூஷனையும் நம்ம வந்து சொல்லணும். இப்போ வந்து நம்ம வீடியோவில் 4000 watch hours நம்ம கம்ப்ளீட் பண்ணணும் அப்படின்னா என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லி இப்போ நான் சொல்யூஷன் சொல்லிட்டு இருக்கிறேன். என்னென்னா நம்ம ஆவரேஜ் வியூ டூரேஷனை அதிகப்படுத்தணும். அதன் மூலமாக தான் நம்ம என்ன பண்ண போகிறோம், 4000 வாட்ச் ஹவர்ஸை கம்ப்ளீட் பண்ண போகிறோம் அப்படின்னு நம்ம சொல்லிட்டு அதுக்கு வீடியோவில் நான் என்னென்னலாம் நம்ம சேஞ்ச் பண்ணிக்கிடணும் அப்படின்னு சொல்லி உங்களுக்கு எக்ஸ்பிளனேஷன் கொடுத்துட்ருக்கல, இதுதான் சொல்யூஷன். இந்த மாதிரி அந்த வீடியோவை தேடி வரவங்களை நம்ம என்ன கொடுக்கணும், அவங்களுக்கு தேவையான கிளாரிஃபிகேஷனை கொடுத்தோம் அப்படின்னா இந்த வீடியோ ஓகே, இவங்க ஜென்யூனாக பேசுகிறாங்க, ஓகே இதில் ஒரு லாஜிக் இருக்குது அப்படின்னு சொல்லி நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுறது மட்டும் இல்லாமல் ரெகுலராக ஃபாலோ பண்ணுவாங்க. ஸோ உங்களோட வீடியோவில் உண்மை தன்மை வந்து ரொம்ப அதிக அளவில் இருக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ நம்ம 4000 ஹவர்ஸ் வாட்ச் ஹவர்ஸை கம்ப்ளீட் பண்ணுறதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். இதில் ஏதாவது டவுட் இருந்துச்சு அப்படின்னா மறக்காமல் கமெண்ட்டில் கேளுங்க. இது வரைக்கும் வீடியோ பார்த்த என்னோட உறவுகள், ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. பாய்.